Welcome to studio news. திருக்கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, செங்கோட்டையன், வேலுமணி போன்ற ஆட்கள்லாம் பார்த்தீங்கன்னா சீனியர்கள் வந்து ஒரு அதிருப்தியில் அதிமுகவில் இருக்கதா சொல்கிறாங்க. பட் பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக குரல் கொடுக்கல, அமைதியாக இருக்காங்க. சசிகலா பார்த்தீங்கன்னா கொடநாடு வந்து கையில் எடுத்திருக்காங்க. எடப்பாடி பழனிசாமியால் ஒரு ஒன்றிய செயலாளர் கூட மாற்ற முடியல. இது மிகப்பெரிய லெவலில் எடப்பாடி பழனிசாமிக்கு பின்னாடி தான் ஏற்படுத்துன்றாங்க. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி யாராச்சும் ஒரு பதவியை மாற்றிருக்கணும். ஏன்னா பொதுச்செயலர்னு சொல்லிட்டாரு. திடீர்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே நல்லா வேலை செய்கிறாங்களா? இல்லை. ஸோ நான் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சுணக்கம் காமிச்சிருப்பாங்க. அந்த தேர்தல் சமயத்தில் பார்த்தீங்கன்னா திமுகவோட கை கோர்த்துருப்பாங்க, உள்ளடி வேலை பார்த்துருப்பாங்க. அவங்கள யாராச்சும் ஒருத்தரை மாற்றிருந்தா எடப்பாடி பழனிசாமி ஒரு ஆளுமை மிக்க தலைவர்ன்ற மாதிரி வந்து எல்லாருமே சொல்லுவாங்க. சசிகலா என்ன சொல்றாங்க, எடப்பாடி பழனிசாமி எதிர்க்கட்சியாக செயல்படல, அந்த இடத்துல இருந்து நான் செயல்பட போறேன்ற மாதிரி வந்து ஒரு விஷயத்தை எடுக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவு ஏற்படுத்துன்றாங்க. பத்து தோல்வி பழனிசாமி சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த இடைத்தேர்தலையும் தோல்வி அடைஞ்சிரும்ன்ற பயத்தினால தான் இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலே வந்து நிக்கலன்ற மாதிரி வந்து இன்னொரு பேச்சுக்கு அடிபட்டிருக்கு, புறக்கணிக்கிறாரு. ஸோ எடப்பாடி பழனிசாமி புறக்கணிச்சா அந்த ஓட்டெல்லாம் அதிமுகவினர்லாம் புறக்கணிச்சிருவாங்களான்னு கேட்டிங்கன்னா துளி கூட இல்லை. அதிமுகவினர் எல்லாருமே வேற கட்சிக்கு ஓட்டு போட ஆரம்பிச்சிருவாங்க. பாமக திமுகன்னு சொல்லிட்டு ஓட்டு போட ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா ரெண்டரை கோடி தொண்டர்கள் கொண்ட அதிமுகவில் நாடாளுமன்ற தேர்தலாக தமிழ்நாட்டில் மட்டும் எண்பத்தி நாலு லட்சம் ஓட்டு தான் பார்த்தீங்கன்னா மொத்தமே அதிமுக வாங்கியிருக்கு. எத்தனை? ரெண்டரை கோடி தொண்டர்கள் கொண்ட இயக்கத்தில் எண்பத்தி நாலு லட்சம் பேர் தான் ஓட்டு போட்டிருக்காங்க. அதாவது குறிப்பிட்டு சொல்றாங்க, அறுபது லட்சம் பேர் தான் அதிமுகவினர், மித்தவங்களாம் பப்ளிக்ன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு கணுப்பு எழுப்புல ஒரு பொத்தம் பொதுவாக சொல்றாங்க. ஸோ நம்மளுக்கு தெரியும், மதுரை வேட்பாளர் பாஜக சேர்ந்தது ராமசீனிவாசன் சொல்றாங்க, ஒரு மிகப்பெரிய பேரியக்கம், ஆனால் அறுபது லட்சம் ஓட்டு தான் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வாங்குறாங்க, இது எப்படின்ற மாதிரி. அப்போ அதுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக பாஜக வந்துருச்சுன்னு சொல்லிட்டு அழுத்தம் திருத்தமாக சொல்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this.